சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பண்பணி சரணம்.
Hi dudes, this is R D Madhan. இன்னைக்கு திருத்தணியை தரிசனம் பண்ண போகிறோம். அரக்கோணம் ஸ்டேஷன் போய் இறங்கிட்டு அங்கிருந்து திருத்தணி முருகன் பெருமானுடைய வாசலே போய் இறங்கிட்டோம். ஆறுமுக பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு திருத்தணி. தேவர்களை காப்பதற்காக சூரபத்மனை வதம் பண்ணிட்டு அந்த கோபம் குறைவதற்காகவும் வள்ளிய கரம் பிடிப்பதற்காகவும் இங்க வந்து முருகப்பெருமான் அமர்ந்த இடம்தான் திருத்தணிகை திருத்தணி. இந்த வரலாறு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் தெரியாத மற்றும் சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைய இந்த பதிவுல பார்க்கலாம். திருத்தணிகை மலை சென்னையிலிருந்து எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துல திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் எப்படி இங்க வந்து அமர்ந்து கோபம் தணிஞ்சதோ அந்த மாதிரி நிறைய குழப்பங்களையும் மனக்கவலையும் இருக்கிற பக்தர்கள் நம்பிக்கையோடு இங்க வந்தாங்கன்னா தெளிவு கிடைக்கின்றது இங்க ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. திருத்தணியுடைய இரண்டு பக்கங்களும் மலைத்தொடர்கள் சூழ்ந்திருக்கு. ஸோ இதுக்கு வடக்க இருக்கிற மலை வந்து வெண்மையா இருக்கிறதுனால அதை வந்து பச்சரிசி மலைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி தெற்கு இருக்கிற மலை வந்து கருநிறமா இருக்கிறதுனால அதை வந்து புண்ணாக்கு மலைன்னு அழைக்கிறாங்க. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட பத்தாம் நூற்றாண்டா இருக்குன்னு சொல்றாங்க. சோழர் காலத்திலிருந்து வரலாறு கொண்ட இந்த கோவில் வந்து விஜயநகர பேரரசால வந்து கட்டி முடிக்கப்பட்டது. திருப்புகழ் இயற்றிய அருணகிரிநாதரால பாடல் பெற்ற சிறப்பான தலம் தான் திருத்தணி. நக்கீரர் எழுதின முரு திருமுருகாற்று படையிலுமே இதை பத்தின குறிப்புகள் நிறைய இருக்குதுங்க. கந்த புராணம்ல மலர்கள் எப்படி தாமரை மலரோ, நதிகளில் எப்படி கங்கை நதியோ, தலங்களில் எப்படி காஞ்சிபுரமோ, அந்த மாதிரி மலைகளில திருத்தணி மலை அப்படின்னும், உலகத்துல எவ்வளவோ மலைகள் இருந்தாலும் சிவபெருமான் எப்படி கைலாய மலையை காதலிக்கிறாரோ அந்த மாதிரி முருகப்பெருமான் எவ்வளவோ மலைகள் இருந்தாலும் திருத்தணி மலையை காதலிச்சு இங்க வந்து அமர்ந்து அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு கந்த புராணம்ல குறிப்பிட்டிருக்காங்க. முருகப்பெருமான் வள்ளிய மனம் முடிக்கிறதுக்காக விநாயகர் யானை வடிவில வந்து பயமுறுத்தியதற்காக இங்க வந்து ஆபத் சகாய விநாயகரா அருள்பாலிக்கிறாருங்க. சூரியன் உதிக்கும் திசையான கிழக்கு நோக்கி தாங்க முருகப்பெருமான் இங்க காட்சி தராரு. இங்க வந்து வலது கையில வஜ்ர வேலையும் இடது கைய தொடையிலையும் வச்சு ஒரு ஞான சக்தி பெற்றவரா அருள்பாலிக்கிறாருங்க. மற்ற எல்லா முருகன் கோயிலும் இருக்கிற மாதிரி இங்க வேல் வந்து முருகர்கிட்ட கிடையாதுங்க. அலங்காரம் நடைபெற அப்ப மட்டும்தான் வேலும் சேவல் கொடியும் தனியா வச்சு இங்க பூஜை நடக்குதுங்க. திருமாலிடமிருந்து சக்கராயத்தை கைப்பற்றிய தாரகாசுரன் அதை வந்து முருகப்பெருமான் மேல ஏவறான். முருகர் அதைய தன்னோட மார்புல வாங்குறாரு. அதோட அடையாளமா இப்பவும் தணிகை முருகனுடைய மார்புல அந்த தழும்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய பாதத்துக்கு கீழே ஆறு எழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு யந்திரம் வச்சு இப்பவும் பூஜை ஆயிட்டு இருக்குங்க.
முருகப்பெருமான் கரம் பிடித்த வள்ளியும் தெய்வானையும் வேற வேற இல்ல, ஒருவர் தான் அப்படின்றத குறிக்கிறதுக்காக இங்க அம்பிகையா கஜவல்லின்ற பேர்ல காட்சி தராங்க. இந்த கஜவல்லியோடைய வலது கையில வள்ளிக்குரிய தாமரை மலரும், இடது கையில தெய்வானைக்குரிய நீலோத்பவ மலரும் இவங்க வச்சு காட்சி தராங்க. திருத்தணி முருகன் கோவில் நிறைய புராண வரலாறுகளை உள்ள அடக்கியதுங்க. பிரம்மன் பிரணவ மந்திரத்துடைய பொருள் சொல்லாதனால முருகப்பெருமான் அவரை வந்து சிறையில் அடைச்சிடுறாரு. அப்ப அவருடைய கோபம் குறையிறதுக்காக பிரம்மன் முருகனை வழிபட்டு இங்க உருவாக்கப்பட்ட தீர்த்தம் தான் பிரம்ம தீர்த்தம். அதே மாதிரி தாரகாசுரனால தம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட சக்கராயுதம் திருமாலுக்கு திரும்பியும் முருகப்பெருமானை வழிபட்டு கிடைச்ச இடம் தான் திருத்தணி. அதோட நினைவாதான் இங்க விஷ்ணு தீர்த்தமே மலைப்பாதையில் அமைஞ்சிருக்குதுங்க. தேவலோக இந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானைய முருகப்பெருமானுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு சீதனமா யானையுமே கொடுத்துட்றாரு. யானையை கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய செல்வாக்கு குறையுதுங்க. அப்போ முருகப்பெருமான் திருப்பி கொடுக்கறப்ப இந்திரன் அதை வாங்க மறுத்துறாரு. அதனாலதான் இங்க முருகப்பெருமான் தேவலோகம் நோக்கி யானைகள் இருக்கணும் அப்படின்றதுக்காக கிழக்கு நோக்கி எல்லா யானைகளுமே இங்க அமைஞ்சிருக்குதுங்க. திருத்தணி முருகனுக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் சாதாரண சந்தனம் வந்து சாத்தப்படுறது இல்லைங்க. இந்திரனே காணிக்கையாக கொடுத்ததா நம்பப்படுற சந்தன கல்லிலிருந்து தேய்க்கப்பட்ட சந்தனங்கள் மட்டும்தான் இங்க முருகனுக்கு சாத்துறாங்க. ஒரு ஆண்டுக்கு எப்படி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களோ அந்த மாதிரி திருத்தணி முருகப்பெருமானுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டுகள் அமைஞ்சிருக்குதுங்க. இங்க நடைபெற படி பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்துல மக்கள் எல்லாருமே ஆங்கிலேயர்களுக்கு புது வருட பிறப்புக்கான வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதை பார்க்கிற முருக பக்தரான வள்ளிமலை சுவாமிகள் துரைகளுக்கெல்லாம் துரையான முருகப்பெருமானுக்கு தானே வாழ்த்து சொல்லணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து இதை படி பூஜை ஆரம்பிக்கிறாருங்க. அது படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கும் குங்குமம், சந்தனம், கற்பூரம் வச்சு பூஜை பண்ணி ஒரு திருப்புகழ் பாடப்பெற்று முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிகளுக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு திருப்புகழ் பாடினதுக்கு அப்புறம் இரவு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு முருகப்பெருமானுக்கு வந்து இங்க சிறப்பு வழிபாடு நடக்குதுங்க ஒவ்வொரு வருஷமுமே. அது போலவே தமிழ் வருட பிறப்பன்னைக்கு ஆயிரத்தி எட்டு குட பாலபிஷேகமும் இங்க வெகு விமர்சையா நடைபெறுதுங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து முருகன் கோவில்களுமே சூரசம்ஹாரம் ரொம்ப சிறப்பா நடைபெறுங்க. ஆனா திருத்தணிகையில முருகப்பெருமான் கோபம் தணிந்து இருக்கிற தலம்ன்றதுனால இங்க வந்து சூரசம்ஹாரம் நடைபெறாதுங்க. அதுக்கு பதிலா புஷ்பாஞ்சலி நடைபெறுங்க. அதாவது ஆயிரம் கிலோ மலர்களை வச்சு முருகப்பெருமானை சாந்தப்படுத்துற விழா இங்க சிறப்பா நடைபெறுங்க.
இங்க சிறப்பான விழாக்கள் பார்த்தீங்கன்னா மாசி பெருந்திருவிழா, வள்ளி கல்யாணம் பத்து நாட்கள் விமர்சையா நடைபெறுங்க. அதே மாதிரி சித்திரை பெருந்திருவிழா, தெய்வானை உற்சவம் அதுவுமே பத்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறுங்க. இந்திரன் ஆடி கிருத்திகை அப்பதான் முருகனை வழிபட்டதா இங்க ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால அந்த அன்னைக்கு பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்க கலந்துக்கிறாங்க. அப்போ இங்க பக்தர்கள் எடுத்துட்டு வர மலர்காவடி ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதுங்க. அதே மாதிரி மார்கழி திருவாதிரையில வந்து இங்க முருகப்பெருமானுக்கு வெந்நீரால அபிஷேகம் பண்ணப்படுதுங்க. உலகத்துல எவ்வளவோ முருகன் கோவில்கள் இருந்தாலுமே அதுல ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அறுபடை முருகன் கோவிலுங்கள. இந்த அறுபடை முருகன் கோவில்ல தனித்துவமானது இந்த திருத்தணி. ஸோ முருகன் மற்ற கோவில்கள் இல்லாத மாதிரி ரொம்ப சாந்தமான நிலையில இங்க காட்சி தராரு. உங்களுக்கு எவ்வளவு கவலைகள் இருந்தாலுமே, மனக்குறைகள் இருந்தாலுமே நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பா இங்க நல்லதே நடக்கும்.